முடிவு எடுப்பாங்களா இவங்க? இந்த அப்ஜது கணக்கு மார்க்கத்தில் உள்ளதுதானா? அதற்கு Quran Hadhees எங்க? நம்ம ஏழ்மை வந்து பணக்காரன் சிறந்தது அந்த பேச்சு கேள்வியே கேட்கல. கேட்காததுக்கு நீங்க போகாதீங்க, நான் கேட்டா மட்டும் சொல்லுங்க. ஏன்னா முன்னாடி ஆரம்பத்துல அப்படிதான், நீங்கள் இப்படி சொல்வீர்கள், அப்படி சொல்வீர்கள், அதற்கு இந்த பதில். நம்ம கேள்வியே கேட்கவே இல்லை. அவங்களா ஒண்ணு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி சொல்வீர்கள் அப்படி சொல்லி நீங்களா ஏன் கேள்வி உருவாக்குறீங்க? நாங்கள் என்ன கேள்வி கேட்டோமோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இந்த அப்ஜது கணக்கு Quran Hadhees இன் அடிப்படையில் அமைந்ததுதான், இந்த புகாரியில் இருக்கிறது, திருமதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரையும் பாபையும் என்ன செய்ய எங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. Quran உடைய வசனம் Quran இல் இருந்து என்ன செய்ய எடுத்துக்காட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, எதிர்த்தரப்பினர் இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த மௌலிக கருத்துக்களில் Quran Hadhees இற்கு முரணானது இருக்கிறதா, ஒன்றையாவது காட்ட முடியுமா என்று கேட்டார்கள். அதற்கு ஒரு வலுவான ஒரு அபத்தத்தை தூக்கி போட்டோம். அதே போல அவர்கள் ஒரு வார்த்தையும் கூட Quran Hadhees இற்கு மாற்றமாக இல்லை என்று சொன்னதுனால தெளிவான முறையில் அந்த அபத்தத்தை தூக்கி போடும் பொழுது இந்த பொம்பளை கடவுளார்ல அந்த மேட்டர் எடுத்து சொன்னோம். இவங்க சொல்லும் பொழுது அதுல சகீரத்து வந்திருக்குது, அதுனா சகீரத்துனா சின்ன பிள்ளையை தான் குறிக்கும் என்று சொன்னார்கள். ஃபர்ஸ்ட் அப்படி சொன்னவர்கள் ரெண்டாவது பேசும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? சகீரத்து சின்னவங்களுக்கு வரும், பெரியவங்களுக்கு வரும், ஆனா இங்க சின்னவங்க தான் குறிக்குது அப்படின்னாங்க. இப்ப எப்படி பேசுறாங்க? சகீரத்து சின்னவங்களுக்கு தான் வரும், அந்த இடத்தில் ஒரு வாதத்திற்கு கன்னிப்பெண்கள் என்று வைத்துக் கொண்டால் வந்துட்டாங்க. அடுத்து வந்து ஆமாங்க கன்னிப்பெண் தான், இப்ப அடுத்து இப்படி சொல்லுவார்கள், சொல்லத்தான் போவார்கள். அதான் வந்துருச்சு இல்ல, ஒத்துக்கொள்கிறார். எப்படி கன்னி பெண்கள் என்று வைத்துக் கொண்டாலும் கன்னி பெண்கள் பொது இடத்துல போய் குளிப்பாங்களா? எத்தனையோ இடத்துல பாக்கிறோம், பொதுவான ஒரு இடத்துக்கு ஓரத்துல குளம் இருக்குது, மக்கள் பாக்குற அளவுக்கு தான் இருக்குது. அதுக்காக வேண்டி பொம்பளைங்க என்ன செய்வாங்க? குளிக்கிற அத்தனை பேரும் ஒழுக்கமற்ற பொம்பளைங்களா? வீட்டுல தண்ணி வசதி இருக்காது, குளிக்க முடியாது, அங்க குளத்துல போய் குளிக்கிறாங்க, ஒழுக்கமற்ற பொம்பளைங்களா அப்படி சொல்ல வருகிறீர்களா? அது அதே மாதிரி அந்த பொம்பளைங்கிட்ட ஒழுக்கம் இருக்கு எப்படி தெரியுமா? குளம் பெருசா இருந்தாலும் ஒரு ஓரத்துல ஒதுங்கி குறுகி யாருக்கும் தெரியாம குளிப்பாங்க. இவரு போய் எட்டி பாக்குற இவரு என்ன வேலை? அதான் கேட்கிறோம், பதில் தரல. ரெண்டாவது இதை தெளிவா நிரூபிச்சிருக்கிறோம். இவங்களுக்கு வந்து இந்த இதுக்கு பதில் தாங்கன்னு கேட்டு வரவே இல்லை. கேட்டா நாங்கள் 8 கேள்வி கேட்டு விட்டோம், ஒரு பதிலும் வரல. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்லாம நகர மாட்டோம். ஆனால் ஒப்பந்தத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் 1000 கேள்விகள் கேட்டாலும் இந்த சபைக்கு அது சம்பந்தப்படாத விஷயம் என்று ஒரு கேள்விக்கு பதில் தர மாட்டோம். ஒப்பந்தம் தான், அது ஒப்பந்தத்துக்கு மாற்றமாய் போயிடும், அப்படி செய்ய மாட்டோம். அதே மாதிரி இந்த ரெண்டாவது எடுத்து வச்சோம்ல, இந்த ஏழ்மை பணக்காரங்கிறது, ஒரு மனிதரை ஏற்றத்தாழ்வு பிரிப்பதற்கு இந்த மாதிரி அவனுடைய அந்த பெயரை வைத்து எண்ணிக்கையிலே கணக்கிடுவது, பெயரை வைத்து அந்த ஒவ்வொரு எழுத்துக்கு இந்த நம்பர் என்று கணக்கிடுவதற்கு Islam த்தில் எங்க ஆதாரம் இருக்கிறது? ஒரு இடத்துலாவது காட்ட முடியுமா? Quran வந்து காட்டுங்க. ஒரு ஆள் வர, ரெண்டு பேர் வராங்க, பரீட்சையில எக்ஸாம் பாஸ் பண்றதா அதெல்லாம் வேண்டியதில்லை, தேர்ச்சி பெற்றானா இல்லையான்னு சொல்ல வேண்டியதில்லை. மக்கு பையனா இருந்தாலும் சரி, அவன் பேர்ல ஒரு 300 வருதா நல்ல அறிவாளி இருப்பான். உன் பேர்ல ஒரு 10 வருதா நீ தான் நமக்கு, உன் பேர்ல 300 சேருது இல்ல நீ பெரியார் சொல்ல முடியுமா? ஒரு மனிதனை ஏற்றத்தாழ்வு பிரிப்பதாக, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரிப்பதாக இருந்தால் அவனுடைய அகலாக்க பார்க்கணுமா, செயல்பாடுகளை பார்க்க வேண்டுமா, அல்லது அவன் பேரை வச்சு பார்க்கணுமா? சரி, முகமதுன்னு சொன்னாங்க, முகமதுன்னு ஒரு அதாவது முகமதுன்னு சொன்னாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, முகமது என்றால் அதுல எவ்வளவு எழுத்துக்கள் வருகிறது தெரியுமா? அந்த மொத்த முகமது சேர்த்தனா 313 சேருது அப்படிங்கிறாங்க. அதான் நாங்க சொல்றோம், முகமது என்ற எழுத்தை சேர்த்தா மொத்த எழுத்துக்களுடைய நம்பரை சேர்த்தனா 313 வருது. அல்லாவுக்கு எவ்வளவு வருது? 66 தான் வருது. அல்லா அலிஃபு லாமு லாமு ஹே சேர்த்தனா 66 வருது. கழிச்சு பாருங்க, 247 மடங்கு அல்லாஹ்வை விட நபிசுல்லாம் சிறந்தவர்களா, உயர்ந்தவர்களா? சுப்ஹானல்லாஹ். இந்த கொள்கையை புகுத்துகிறதா இல்லையா? இந்த மௌலிக வாசகம் சொல்கிறதா இல்லையா? ஒரு ஏற்றத்தால் ஒரு மனிதனிடத்தில் பிரிப்பதாக இருந்தால் அவனுடைய பெயரை வைத்து பிரிப்பது இது ஒரு ஆய்வு தான். இது வந்து தடையில்லை. இது சொல்கிறீர்களே, இந்த ஆய்வுக்கு ஒரு மனிதனை ஏற்றத்தாழ்வு படுத்துவதற்கு அவனுடைய பெயரிலே உள்ள எழுத்துக்களை கணக்கிடுவது, அந்த எழுத்துக்களை கிடைக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கு இந்த நம்பர் என்று கணக்கிட்டு அவனுடைய ஏற்றத்தாழ்வை நிர்ணயிக்கலாம் என்பதற்கு ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. Quran ல இருந்தோ ஆதாரபூர்வமான Hadhees இருந்து ஒரு ஆதாரத்தையும் காட்டுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். முன்னாடி சொன்ன மாதிரி தகிரத்துக்கு அப்படி இப்படி போக கூடாது. இது ரொம்ப டைம் ஆகி போச்சு. முதல் ஆபத்துக்கு கடைசியில் தான் நீங்க ஒத்துக்கிட்டீங்க. இப்ப ரெண்டாவது இப்ப ஒத்துக்குங்க, இது Quran முரண்பட்டு தான் என்று சீக்கிரம் ஒத்துக்குங்க. இது டைம் எடுத்துக்காதீங்க.
சரி, அதாவது மீண்டும் விளங்கிருங்க. அதாவது கடைசியா சின்ன பிள்ளைய தடவுன்னு ஒத்துக்கிட்டாங்க. வயசுல தான் பேச தடவுன வாசனம் தான் அப்படின்னு நிலைக்கு வந்திருக்காங்க. இப்ப அடுத்து என்னன்னு சொன்னா, இது ஒரு சாதாரண விஷயமா நீங்க எடுத்துக்க கூடாது. அல்லாவுக்கு 66 வருதுங்க அந்த நம்பர் கணக்குப்படி. இப்லீஸுக்கு 103 வருது. நாம கேட்கிற கேள்வி என்னன்னா, அல்லாவுக்கு 66 நம்பர் வருது, இப்லீஸுக்கு 103 வருது. இப்லீஸ் நம்பர் கூட இருப்பதால் அல்லாஹுவை விட இப்லீஸ் உயர்ந்தவன் என்று சொல்ல போகிறீர்களா? இதுதான் கேள்வி. சாதாரண விஷயம் இல்லை இது. இந்த அடிப்படை வைத்து, நம்பரின் அடிப்படை வைத்துக் கொண்டு ஒன்றை உயர்வு என்று சொன்னால் இப்படி வரணும். அதாவது நம்பருக்குள்ள வார்த்தையை ஏத்தலாம். நம்பருக்குள்ள அல்லாஹ், இப்ப அல்லாஹ் 66க்குள்ள ஏத்துறாங்கல்ல, இப்லீஸ் 103 ஏத்துறாங்கல்ல. எப்படி நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பண்ணா பிஸ்மி 66 அர் ரஹ்மானிர் ரஹீம் இப்படி சொன்ன மாதிரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ற போல அவுது பில்லாஹி மின் 103 ரஜீம் இப்படி சொன்னா ஒத்துக்குவீங்களா? இப்ப நீங்க எல்லாம் சில கேள்விகளை கேட்டீங்க, நாங்க தெளிவா பதில் சொல்றோம். இந்த தெளிவா பதில் சொல்றதை விட்டு போட்டோம். உங்களுடைய முதல் கேள்விக்கு 4032, ரெண்டாவது கேள்விக்கு 784, மூணாவது கேள்விக்கு கூப்பிட்டு முடிச்சுக்கலாமா ஒரு 35 வச்சுக்கிறீங்க என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? கேள்வி அதுதான். ஒரு நம்பருக்குள்ள நுழைச்சுக்கிட்டு இந்த நம்பர் இதை காட்டுகிறது என்று சொல்ல முடியுமா? அத பான் சொல்ற இடத்துல அல்லாஹ் அக்பர் சொல்ற நம்பரை கூட்டி ஒரு 44, ஒரு 87, ஒரு 30 இப்படி சொல்ல முடியுமா என்பதுதான் கேள்வி. கேள்வியை விளங்கி நீங்க பதில் சொல்லணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விரலுடைய தன்மை அத்தகைய தன்மையை காட்டுறதுக்கு 53 போல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லியிருக்காங்க. இது நம்ம சாதாரணமா சொல்றோம். ஒரு ஏழை சொல்லும் பொழுது இப்படி வளைஞ்சிருக்கும் பொழுது ஏழு மாதிரி இருக்குல்ல வளைஞ்சு அப்படின்னு சொல்லத்தான் செய்வோம். இதை காட்டுறதுக்கு, இதை புரிய வைக்கிறதுக்கு 7 மூணு தவிர இதுக்காக 7ன்னு சொல்லிட்டாரு. அங்க வாங்கன்னு சொல்ல போல 32 என்ன 32 உங்களை கூப்பிட்டேன், சரி 64 இப்படி சொல்ல முடியுமாங்கிறது கேள்வி. இப்படி அடிப்படை வைத்துக் கொண்டு செய்தால் என்ன ஏற்படும்? தமாசு சொல்ல நினைக்கூடாது. இப்லீஸ் என்ற 103 என்ற நம்பர் கூட அல்லாவுக்கு 66 கணக்கு பண்ணி வச்சிருக்கிற, அது கம்மி. 66 என்ற அல்லாவுக்கு இருப்பதால் இப்லீஸ் என்ற 103 தான் பெஸ்ட் என்று சொல்வீர்களா? அப்படி ஒரு கருத்தை இந்த மௌலிக கிதாபு நச்சுத்தனமாக சொல்லி இருக்கிறது. கேள்வி விளங்கினோம். இந்த பெயரை வைத்து நம்பரை வைத்துக் கொண்டு அமீர் என்பவருக்கு நம்பர் கம்மி, ஃபகீர்ங்கிறவருக்கு நம்பர் கூட அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க. அதனால நம்பர்
இப்ப அவங்களே சொல்லிட்டாங்க ஒப்பந்தத்தை பிரகாரம் தான் போகணும், கேள்வி வழங்கணும். கேள்வி வழங்கி தான் நம்ம கேட்டு வச்சிருக்கோம். என்னன்னா Quran Hadhees க்கும் முரண்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒப்பந்தத்தினுடைய நிலைப்பாடு. இப்ப நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், இது ஒன்னும் ஒரு Quran Hadhees ஆரங்காட்டல. அவர் சொன்ன விஷயம் என்ன, ஆட்சி அதிகாரத்தை விட ஏழ்மைன்னு சொல்லியிருக்கிறாரு. கருத்து சரிதான், அதுல இவங்க ஒன்றும் கருத்து வேறுபடல. அவர் செய்த ஆய்வு எண்ணிக்கை அடிப்படையில செஞ்சிருக்கிறாரு. இப்ப எண்ணிக்கையின் அடிப்படையில ஆய்வு செய்தது சரியா தப்பா? தப்பு அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சொன்ன, அவங்க Quran Hadhees க்கும் முரண்பட்டது அப்படின்னு கருதுனா முரண்பட்டது காமிக்கட்டேன். நம்ம தான் சொல்லிட்டோம், இது ஒண்ணும் விவகாரம் இல்லை. விரும்பினா ஏற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது கட்டாயம் நம்ம Quran ல தான் சொல்லியிருக்கிறாரு, நீங்க ஒப்புக்கொள்ளுங்க. நம்ம சொல்லலையே, அவர் Hadhees சொல்லியிருக்கிறார், ஒப்புக்கொள்ளா சொன்னா Quran Hadhees லேயே தவறு வருது அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டதானே இருக்கிறாங்க. அதனால இது ஒரு ஆய்வு தாங்க. விரும்பினா நான் ஒப்புக்கொள்வேன், இல்லைன்னா நான் நிராகரிப்பேன், அது ஒரு பிரச்சனை இல்லை. அவர் Quran Hadhees ல தந்து இல்லாததை சொன்னாதான் நம்ம மறுக்கணும். இல்ல இந்த ஒரு எண்ணிக்கை வச்சு அவர் ஆய்வு செஞ்சதே தப்புன்னு தான் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா Quran Hadhees மூலமா தப்புன்னு சொன்னா நம்ம ஒப்புக்கொள்ள தயாரா இருக்கிறோம். இது சாதாரண விஷயம் தான், மார்க்க விஷயம் கூட சொல்ல முடியாது. அவரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு எண்ணெய் அடிப்படையில. இது ஒண்ணு மார்க்கம் கூட சொல்ல முடியாது சொல்ல போனா. ஏன்னா மார்க்க கருத்து உண்மைதான், உண்மைங்கிறதுக்கு எண்ணிக்கை ஆதாரமா காட்டுறாரு, அது மார்க்கம் அல்ல, ஆய்வு. விரும்பினா ஒப்புக்கொள்ளலாம், விரும்ப அவருடைய திறமை காட்டியிருக்கிறார், அவ்வளவுதானே தவிர இது வாரம். இந்த அடிப்படையிலும் என் அடிப்படையிலும் ஆய்வு செய்வது தவறு அப்படின்னு ஒரு நிலைப்பாடுன்னு சொன்னா Quran Hadhees நிரூபிச்சுதான் நான் ஒப்புக்கொள்ள தயாரா இருக்கிறேன்.
அவங்க கேக்குறாங்க, இந்த எண் கணித முறைக்கு Quran ல ஆதாரம் இருக்குதா அப்படின்னு. நாம கேக்குறோம், பயோடெக்னாலஜி, லேப் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் கல்வி, இதுக்கெல்லாம் Quran ல ஆதாரம் இருக்குதா? கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போனாங்களே ஆதாரம் இருக்குதா? இதெல்லாம் உலக விஷயங்க. இந்த அணி தலைவர் இருக்காங்களா, அவரே ஒரு கேள்வி பதில சொல்றாரு, கொய்யாப்பழம் சாப்பிடணும் Quran ல வருமா?
கேட்கிறேன். ஒரு கேள்வி கேட்டப்போ அதுக்கு பதிலா சொல்றது என்னன்னா, கொய்யாப்பழம் சாப்பிடலாம் அப்படின்னு Quran ல வருமா? அப்ப என்ன அர்த்தம்? கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு Quran ல சொல்லல, அதனால சாப்பிடலாம்னு சொல்றாங்க. அப்ப எண் கணித முறையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு Quran ல சொல்லப்படல.